இடந்தலைப்பாடு. தலைவியை தலைவன் முதல் முதலில் சந்தித்த இடத்திற்கே சென்று மீண்டும் சந்திக்க முற்படுவதாகும். இலக்கண உரைக்காரர்கள் பாங்கற்கூட்டத்திற்கு பின் இடந்தலைப்பாடு அமைத்துள்ளனர். இடந்தலைப்பாடு நிகழாமலும் பாங்கற்கூட்டம் நடைபெறுவது உண்டு. இடந்தலைப்பாடு நிகழாதாயின் பாங்கற்கூட்டமும் நிகழும் என்றும் இதில் ஏதேனும் ஒன்று நிகழும் என்றும் கூறுகின்றனர். இது ஒரு துறையை மட்டும் உடையது. பாடல் எண் 49. தலைவியை முன்பு பார்த்த இடத்திலேயே தலைவன் சென்று பார்க்கின்றான்.
என்னறிவால் வந்ததன்றிது முன்னும் இன்னும் முயன்றால் மன்னெறி தந்த திருந்தன்று தெய்வம் வருந்தல் நெஞ்சே. மின்னெறி செஞ்சடை கூத்த பிரான் வியன் தில்லை முன்னீர் பொன்னெறிவார்த்துறை வாய் சென்று மின்றோய் பொழில் இடத்தே. தலைவியுடன் புணர்ச்சி என் முயற்சியால் வரவில்லை, தெய்வத்தால் வந்தது. காதல் ஒழுக்கத்தை அத்தெய்வம் அதிகமாக்கித் தரும். மனமே வருந்தாதே. மின்னல் சடையுடைய சிவபெருமானின் தில்லையை சூழ்ந்த கடல் திரைத்தங்கத்தை கரையில் சேர்க்கும் பூஞ்சோலையில் அவளை காண்போம்.
மதியுடம்படுத்தல் தோழியின் அறிவை ஒருமைப்படுத்துதல் என பொருள்படும். தோழியின் அறிவை தன் காதலுக்கு தலைவன் ஒருமைப்படுத்திக் கொள்ளுதலால் இயற்கை புணர்ச்சியில் தெய்வத்தின் அருளால் தலைவியை கூடிய தலைவன் பின்னும் இடைத்தலைப்பாட்டிலோ பாங்கலிலோ தலைவியை கூடிய பின் களவு வெளிப்பட்டு விடுமோ என அச்சமுற்று தலைவியை திருமணம் செய்தல் வேண்டும். அச்சப்படவில்லை எனின் தோழியை துணையாகப் பெற்று கள ஒழுக்கத்தை நீளச் செய்தல் உண்டு. இதுவே இப்பகுதி. இது 10 துறைகளை உடையது. பாடல் எண் 50. தலைவன் தோழியரிடம் பணிந்து தன் குறையை கூறுகின்றான்.
எளிதன்றி இனிக்கனிவாய் வல்லி புல்லல் எழின்மதிக்கீற்று ஒளி சென்ற செஞ்சடை கூத்த பிரானை உன்னாரினின் கண் தெளி சென்ற வேர்க்கண் வருவித்த செல்லலெல்லாம் தெளிவித்து அழி சென்ற பூங்குழற் தோழிக்கு வாழி அறிவிப்பனே.
கொவ்வை கனி போன்ற தலைவியை நான் கூடுவது எளிதல்ல. சிவனின் செஞ்சடையை நினைக்காதவர் போல நான் வருந்த தலைவியின் வேல் போன்ற கண்கள் என்னிடம் உண்டாக்கிய துன்பம் முழுமையையும் நான் தோழியிடம் குறிப்பினால் சொல்வேன்.
பாடல் எண் 51. தலைவியையும் தோழியையும் கண்ட தலைவன் தன் துன்பத்தை சொல்கிறான்.
குவளைக் கருங்கட்கொடியேர் இடையிக்கொடி கடை கண் உவளை தனதுயிர் என்றது தன்னோடு உவமையில்லா தவளைத் தன் பால் வைத்த சிற்றம்பலத்தான் அருள் இலர் போல் துவளத் தலை வந்த இன்னல் இன்னே இனி சொல்லுவனே. குவளை போன்ற கண்களையும் கொடி போன்ற இடையையும் உடைய தலைவியின் கடைக்கண்கள் தோழியை தன் உயிர் என்றது. உமையொரு பாகம் கொண்ட சிற்றம்பலத்தாரின் அருளை பெறாதவரைப் போல நான் வருந்தும்படி என்னிடம் உள்ள எண்ணாமையை அவனிடமே நான் சொல்வேன்.
பாடல் எண் 52. தலைவன் தலைவி மற்றும் தோழியிடம் சென்று யானையை பற்றி கூறுகிறான்.
இருங்களியான் இன்று யான் இருமாப்ப இன்பம் பணிவோர் மருங்களியாவனல் ஆடவல்லோன் தில்லையான் மலை ஈங்கு ஒருங்களியார்ப்ப உமிழ் மும்மதத்திரு கொட்டொரு நீள் கருங்களியார் மத யானையுண்டோ வரக் கண்டதுவே. அடியவர்களுடன் சேர்ந்து மகிழும் நான் இருமாப்பு கொள்ளும்படி பேரின்பம் தந்து தீயிலாடும் தில்லையான் மலையில் மும்மதத்தை உடைய ஒரு மத யானை வருவதைக் கண்டதுண்டா? சொல்.
பாடல் எண் 53. பெண்களே, இந்த குளத்தில் மான் வந்ததா என தலைவன் கேட்கின்றான்.
கருங்கண்ணனை அறியாமை நின்றோலில்லை கார்பொழில்வாய் வருங்கண்ணனையவ வண்டாடும் வளர் இள வள்ளியன் நீர் இருங்கண்ணனைய கணை பொறு புண்புணரிப்பின் புணத்தின் மருங்கண்ணனையதுண்டோ வந்த தீங்கொருவான் கலையே. திருமால் காண முடியாமல் நின்றவனை தில்லையில் இருக்கும் சோலையில் வண்டுகள் மொய்த்து ஒலிக்கின்ற கொடியைப் போன்ற பெண்களே, உமது கண்களைப் போன்று அம்பு தைத்ததால் உண்டான புண்களுடன் கூடிய மான் இந்த குளத்தில் வந்தது உண்டா?
பாடல் எண் 54. அப்பெண்களின் ஊருக்கு தலைவன் வழி கேட்கின்றான்.
சிலம்பணி கொண்ட செஞ்சீரடி பங்கன்றன் சீரடியார் குலம்பணி கொள்ளவெனைக் கொடுத்தான் கொண்டு தான் அணியும் கலம்பணி கொண்டிடம் அம்பலங்கொண்டவன் கார்க்கையிலை சிலம்பணி கொண்ட நுஞ்சீராக் குறை மின்கள் செந்நெறியே. சிலம்பு அணிந்த உமையவளை ஒரு பாகம் கொண்டவனும் அடியார்களுக்கு பணி செய்ய என்னை அடிமைப்படுத்தியவனும் அணிகலன்களாக பாம்பை அணிந்தவரும் பொன்னம்பலத்தை கொண்டவனுமாகிய கூத்த பெருமானின் கயிலை மலையை அழகுபடுத்தும் உமது ஊருக்கு செல்லும் வழியை கூறுங்கள்.
பாடல் எண் 55. தோழியை தனக்கு உதவுமாறு தலைவன் கேட்கின்றான்.
ஒருங்கடமூவையில் ஒற்றை கணைக்கொல் சிற்றம்பலவன் கருங்கடமூன்றுகு நால்வாய் கரியுரித்தோன் கையிலை இருங்கடமூடும் பொழில் எழிற் கொம்பரன் நீர்களின்னே வருங்கடமூர் பகர்ந்தார் பழியோ இங்கு வாழ்பவர்க்கே. முப்புறம் எரிக்க அம்பை விடுவிக்க சிற்றம்பலவாணன் யானையின் தோலை உரித்தவன். அவனின் கயிலையில் காடுகளால் மூடப்பட்ட சோலையில் நிற்கும் அழகிய கொம்பு போன்றவர்களாகிய நீங்கள் உங்கள் ஊரை சொன்னால் இம்மலையில் வாழ்பவர்களுக்கு பழி எதுவும் உண்டாகிவிடுமோ?
பாடல் எண் 56. தலைவன் அப்பெண்களின் பெயரை கேட்கின்றான்.
தாரென்ன ஓங்கும் சடை முடிமேற்றணித்திங்கள் வைத்த காரென்ன ஆறும் கடைமிடற்றம்பலவன் கையிலை ஊரென்ன என்னவும் வாய் திறவீரொழிவீர் பழியேல் பேரென்னவோ உரையீர் விரையீர்ங்குழற்பேதையரே. சடையின் மீது பிறை சந்திரனை கொண்ட நீலகண்டத்தை கொண்ட அம்பலவாணனின் கயிலையில் உமது ஊர் எது என்று சொல்வதற்கு முடியாமல் இருக்கின்றீர். அதை சொல்வது பழியென்றால் அதை விட்டுவிட்டு அவனுடைய பெயர் என்ன என்பதையாவது சொல்லுங்கள்.
பாடல் எண் 57. பெண்களிடமிருந்து சாதகமான பதில் கிடைக்கப் பெறாத தலைவன் கூறுகிறான்.
ரதமுடைய நடமாட்டுடையவர் எம்முடைய வரதமுடைய அணித்தில்லை என்னவர் இப்புணத்தார் விரதமுடையர் விருந்தொடு பேச்சின்மை மீட்டதன்றேல் சரதமுடையர் மணிவாய் திறக்கிற் சலக்கென்பவே.
ஆனந்த நடனம் உடையவர் எமது தலைவர். தில்லை நகரைப் போன்ற இக்குணத்தில் நின்ற இவர்கள் விருந்தினர்களுடன் பேசாமல் விரதம் இருப்பவர்கள் போலவும் வாய் திறந்தால் முத்து உதிரும் என்று நினைப்பவர்கள் போலும்.
பாடல் எண் 58. தலைவன் முன் கூறியதை பற்றி சொல்லாமல் தன் கருத்தை கூறுகிறான்.
விண்ணிறவானுதல் வேணிறக் கண்மெல்லியலை மல்லல் தன்னிறம் ஒன்றில் இருத்தி நின்றோன் தன் அம்பலம் போல் மின்னிற நுண்ணிடை பேரிடில் வெண்ணகை பைந்தொடியீர் பொன்னிற அல்குலக்காமோ மணி நிறப் பூந்தடையே. வில் போன்ற நெற்றியும் வேல் போல் கண்களும் கொண்ட உமையை ஒரு பாகம் கொண்ட கூத்தனின் தில்லை அம்பலத்தில் சிற்றிடையையும் வெண்மையான பற்களையும் வளையல்களையும் உடைய பெண்களே, பசும் தழை உமது பிறப்புறுப்புக்கு தகுமோ? தகுமென்றால் அணிந்து கொள்ளுங்கள்.
பாடல் எண் 59. தன் கருத்தை கூறிய தலைவன் பெண்களின் உடலை பற்றி கூறுகிறான்.
கலைக்கீழகல் அல்குல் பாரமுது ஆரம் கண்ணாந்து இலங்கு முலைக்கீழ் சிறிதின்றி நிற்றன் முற்றாதன்றிலங்கையர்கோன் மலைக்கீழ் விழச் செற்ற சிற்றம்பலவர் வண் பூங்கையிலை சிலைக்கீழ் கணையன்ன கண்ணீர் எது நுங்கள் சிற்றிடையே. மேகலையின் கீழ் உள்ள பிறப்புறுப்பின் பாரம் முத்துவடம் அணிந்த முலையின் கீழ் உள்ள இடை இல்லாமல் உள்ளதால் அது தாங்க முடியாதது ஆகும். கையிலை எடுத்த ராவணன் கீழே விழும்படி சிற்றம்பலத்தில் நிற்கும் கையிலையின் வில்லும் அதில் வைத்த அன்பும் போல புருவத்தையும் கண்களையும் உடைய பெண்களே, உமது கண்கள் எங்கு உள்ளது? எமக்கு தெரியவில்லையே.
தலைப்பு 5. இருவரும் உள்வழி அவன் வர உணர்த்தல். தலைவன் தோழியும் தலைவியும் தனித்திருக்கும் நிலையை அறிந்து யானை வினாவுதல் முதலிய நிகழ்வுகளை செய்ய அதை பற்றி அவனது உள்ள கருத்தை தோழி அறிந்து கொள்ளுதல். இது இரண்டு துறைகளை உடையது. பாடல் எண் 60. தலைவன் தலைவியை காண அடிக்கடி வருவதைக் கண்டு தோழி ஐயமடைகிறாள்.
பல்லிலன் ஆகப் பகலை வென்றோன் தில்லை பாடலர் போல் எல்லிலன் நாகத்தொடு ஏணம்பினா இவன் யாவன் கொல்லாம். வில்லிலன் நாகத்தழை கையில் வேட்டை கொண்டாட்டம் மீயோர் சொல்லிலன் ஆகற்றவா கடவான் இச்சுனை புனமே.
சூரியனை வென்ற சிவபெருமானின் தில்லையை பாடாதவர்கள் போல் யானையையும் பன்றியையும் கேட்கின்ற இவன் யார்? வேட்டைக்காரன் போல் தெரிகிறது. கையில் வில் இல்லை, நாகமரத்தில் தழை வைத்துள்ளான். உண்மையை இவன் பேசவில்லை. சோலையை சுற்றி வரும் இவன் யாரோ?
பாடல் எண் 61. தோழி தலைவனின் எண்ணத்தை நன்கு அறிந்து கொள்கிறாள்.
ஆழம் மன்னோ உடைத்து இவ் ஐயர் வார்த்தை அனங்கன் நைந்து வீழ முன்னோக்கிய அம்பலத்தான் வெற்பின் இப்புனத்தே வேழம் முன்னாய் கலையாய் பிறவாய் பின்னும் மென்தழையாய் மாழை மென்னோக்கி இடையாய் கழிந்தது வந்து வந்தே.
மன்மதனை எரித்து சாம்பலாக்கி நெற்றிக் கண்ணில் பார்த்த சிவபெருமானின் மலையை சார்ந்த இந்த சோலையில் தலைவன் சொல்லுவது யானையாய் மாடாய் வெறும் சிலவாய் மெல்லிய தழையால் தொடர்ந்து வந்த தலைவியின் இடையாய் நின்றது. ஆகவே தலைவனின் வார்த்தைகள் அர்த்தமுள்ளதாகும்.
தலைப்பு 6. முன்னுற உணர்தல். தலைவிக்கு தலைவனிடத்தே கூட்டம் ஏற்பட்டமையை தோழி அறிதல். இது ஒரு துறையை கொண்டது. பாடல் எண் 62. தலைவியின் இயல்பினை பற்றி தோழி கூறுகிறாள்.
நிறுத்தம் பயின்றவன் சிற்றம்பலத்து நெற்றித் தனிக்கண் ஒருத்தன் பயிலும் கைலை மலையின் உயர்குடுமி திருத்தம் பயிலும் சுனை குடைந்து ஆடி சிலம்பு எதிர்கூய் வருத்தம் பயின்று கொல்லோ வள்ளி மெல்லியல் வாடியதே.
சிற்றம்பலத்தில் நடனம் புரிபவனும் நெற்றிக்கண் உடையவனுமான சிவபெருமான் கைலை மலையின் உச்சியில் உள்ள தீர்த்த சுனையில் குழைந்து ஆடியும் மலைக்கு எதிரான எதிர் ஒலியால் அழைத்து பயின்றதாலும் வேறு எதனாலோ நீ வாடினாய்?
தலைப்பு 7. குறையுற உணர்த்தல். தலைவன் தோழியிடம் தன்னுடைய குறையை புலப்படுத்த அதனால் தோழி அவன் கருத்தை அறிதல். இது 4 துறைகளை உடையது. பாடல் எண் 63. தலைவன் தன்னுடைய குறையை சொல்கிறான்.
மடுக்கோ கடலின் விடிது மில்லன்றி மறைத்திரை மீன் படுக்கோ பணிரம் பல குளிக்கோபரன் தில்லை முன்றில் கொடுக்கோ வளை மற்று நுண்மயற்காய குற்றேவல் செய்கோ தொடுக்கோ பணியீர் அணியீர் மலர் நுஞ்சுரிக்குடற்கே. படகை செலுத்துபவன் கடலில் சென்று மீன் வேட்டை புரிவானோ? அல்லது முத்து குளிக்கின்றானோ? சிவனின் தில்லையில் சங்கு வளையல்கள் விற்பானோ? உன் தாய் தந்தையர் இட்ட ஏவல்கள் செய்வானோ? மலர்களை உன் குழலுக்கு தொடுப்பானோ? எது செய்ய வேண்டும் சொல்லு.
பாடல் எண் 64. தோழி தலைவனின் முகக்குறிப்பை உணர்ந்து கொள்கிறாள்.
அழிய மன்னும் ஒன்று உடைத்து அண்ணல் என் அறந்தில்லை அன்னாள் கிளியை மன்னும் கடியச் செல்ல நிற்பின் கிளர் அழகத்து அழியமர்ந்து ஏறின் வரிதே இருப்பின் பளிங்கு அடுத்த ஒளியமர்ந்தாங்கு ஒன்று போன்று ஒன்று தோன்றும் ஒளிமுகத்தே.
தில்லையைப் போன்ற தலைவியே கிளியை விரட்டுவதற்கு அகன்றாலும் கூந்தலில் வண்டுகள் மொய்ப்பதாலும் அவள் வெறுமனே இருந்தாலும் பளிங்கின் நிறத்தை பெற்றிருப்பது போன்ற தலைவன் முகம் வேறு ஒன்று போல் இருந்தது. வேறு ஒன்று குறிப்பாக தோன்றுகிறது. அது இவளை பற்றியது போலாகும்.
பாடல் எண் 65. தலைவனிடத்தில் தலைவியின் குறிப்பை தோழி கூறுகிறாள்.
பிழை கொண்டு ஒருவி கெடாது அன்பு செய்யின் பிறவி என்னும் முழை கொண்டு ஒருவன் செல்லாமை நின்று அம்பலத்து ஆடும் முன்னோன் உழை கொண்டு ஒருங்கு இருநோக்கம் பயின்ற எம் ஒண்ணுதல் மாந்தழை கொண்டு ஒருவன் என்னா முன்னம் உள்ளம் தழைத்திடுமே.
பிழைகள் நீங்கி அன்பு செய்வான் என்றால் அவனுக்கு பிறவி என்ற குகையை அடைகின்ற சிவபெருமான் கையில் உள்ள மானின் பார்வை போல விளங்கும் தலைவி அதே பார்வையில் நோயும் மருந்தும் ஆகிய இரண்டும் கொண்டு அவள் மான் தழையுடன் வந்தான் என்று உள்ளம் நெகிழ்ந்தாள்.
பாடல் எண் 66. இருவரின் அன்புடைய பார்வையை அறிந்த தோழி தலைவியை விசாரிக்கிறாள்.
மெய்யே இவர்க்கு இல்லை வேட்டையின் மேல் மனம் மீட்டு இவளும் பொய்யே புனத்தினை காப்பது இறை புலியூர் அனையாள் மையேர் குவளைக்கண் வண்டினம் வாழும் செந்தாமரைவாய் எய்யேம் எனினும் குடைந்து இன்பத்தேன் உண்டு எழில் தருமே.
தில்லை நகரை போன்ற தலைவியை குவளை கண்களில் வண்டுகள் வாழ்வதற்கு தகுந்தது தலைவன் முகமாகிய தாமரையில் என்பதை யாம் அறியோம். இருப்பினும் இன்பத்துடன் அழகு பெறுகிறது. இவனுக்கு வேட்டையில் விருப்பமில்லை. இவள் திணைப்புனத்தில் நிற்பதும் பொய்யே.
அடுத்ததாக ஞான நாட்டம்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.